பகுதிக்கு பெயரே திருவெம்பாவை தான்.
இந்த இரு, நீ விளையாடு.
பாவைன்னா என்ன?
20 நிமிஷம்.
பாவை என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? ஒரு பெண் சிலை, ஒரு பெண் பொம்மை, அதுதான் பாவை என்ற சொல்லுக்குரிய பொருள். ஏன் சொல்றாருன்னா, எந்த பெண்ணாக இருந்தாலும் தன்னுடைய உடம்புல 100க்கு 100 நல்ல அமைப்பாக நலவாக இருக்கிறதா என்று சொல்ல முடியாது. பொது பார்வைக்கு நன்றாக இருப்பார்கள், ஆனா உள்ளுக்குள்ளாக ஏதாவது ஒரு குறை இருக்கும், இருக்கத்தான் செய்யும். என்ன காரணம்? வினைதான் காரணம். அவரவர் வினையை அவரவர் தான் அனுபவிச்சாங்க. அதனால பொது பார்வையில பெண்கள் நன்றாக இருந்தாலும் ஒரு ஒரு குறை இருக்கத்தான் செய்யும் உடம்புல. ஆனா சிலையில பொம்மையில ஒரு குறையும் இருக்காது. அப்போ அந்த பெண்ணை பார்த்து இதெல்லாம் ஒரு உயர்வு நவிற்சியாக சொல்லுவது. பாவையே என்று அழைக்கிறார். பாவைனா பெண்ணே என்று அர்த்தம். பெண்ணே என்றால் தோழியேன்னு அர்த்தம். என் தோழி என்று அர்த்தம். என்ன சொல்ல வருகிறார்கள்? ஏலோர் எம்பாவாய். ஏலோர் அருமையான தமிழ் சொல்லு. இதை பொருள் காணுகின்ற பொழுது கொஞ்சம் மாற்றி அமைக்கணும். எப்படி அமைக்கணும்னா, ஏல் ஓர் என்று இருக்கிறது இல்ல, இந்த ஓர் ஏல் என்று மாற்றிக்கணும். அப்பதான் அர்த்தம் வழங்கும். ஓர்தல் என்றால் சிந்தித்தல், ஆராய்தல் என்று பொருள். ஏல் என்றால் ஏற்றுக்கொள் என்று அர்த்தம். அப்போ விழித்து எழுந்த பெண்கள் ஒரு குழுவாக கூடி இன்னமும் விழித்து எழாத பெண்ணினுடைய வீட்டிற்கு சென்று அவளை எழுப்புகிறார். அப்படி எழுப்புகின்ற பொழுது எம்பாவாய் ஆர் ஓர் ஏல் என்று சொல்கிறார். பெண்ணே, அவ இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கிறான், படுக்கையில தான் இருக்கிறான். எனவே அவளை பார்த்து, பெண்ணே, நாங்கள் சொல்லுவதை நன்றாக கேட்டு சிந்தி ஆராய்ந்து பார். ஆராய்ந்து பார்த்தால் அது உண்மை என்பதை நீ ஏற்றுக்கொள்ளுவாய், ஏற்றுக்கொள் என்பதுதான் என்னுடைய கருத்து. எம்பாவாய் ஏலோர் ஓர் ஏல் என்று அதுக்கு பொருள். எல்லாம் பழைய தமிழ் வழக்குகள். இப்ப நம்ம காலத்துல இதெல்லாம் விளங்கவே விளங்க. ஏல் அப்படின்னு எங்கேயாவது சொன்னா என்னன்னு கேட்போம். இது தமிழ். ஏல்லாம் ஏற்றுக்கொள்னு அர்த்தம். ஓர் அப்படின்னா சிந்தி, சிந்தனை பண்ணு, ஆராய்ச்சி பண்ணு அப்படின்னு அர்த்தம். இந்த உயர்ந்த இதெல்லாம் ஒரு காலத்துல வழக்கில் இருந்து இருக்கிறது. இன்னைக்கு இலக்கிய சொல்லாக மட்டுமே இருக்கிறது.
அப்படி அந்த பெண்ணை பார்த்து அதனுடைய காதலை விழுவது போல கொஞ்சம் சத்தமாக, எம்பாவாய் எங்களுடைய தோழியே, ஓர் நாங்கள் சொல்லுவதை கொஞ்சம் ஆராய்ந்து பார், ஏன் ஏற்றுக்கொள் என்று விண்ணப்பிக்கிறார். என்ன சொல்ல வருகிறார்கள்? ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியை யாம்பாட கேட்டேயும். இவர்கள் பாடுகிறார்கள். திருவெம்பாவை போன்ற ஒரு பாடல், அன்றைக்கு இருந்த பாடல், இறைவனை போற்றி புகழுகின்ற பாடல். அந்த பாடலை பாடுகிறார்கள். அதுல என்ன கருத்து இருக்கிறது? ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெருஞ்சோதி என்று இறைவனை சொல்கிறார். இறைவன் எப்படிப்பட்டவன்? ஆதியும் அந்தமும் இல்லாதவன். அவனுக்கு பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. அவன் எப்பொழுதும் இருப்பவன். சித்தாந்தத்தில் அதுக்கு அனாதித்தன்மை என்று பெயர். இன்னொரு வகையிலும் சிந்தித்து பார்க்கலாம். அவனுக்கு முதலும் இல்லை முடிவும் இல்லை என்றால் எல்லையற்று இருக்கிறான் என்றான். அவனுடைய திருவருள் வியாபகம் எல்லையற்று இருக்கிறது. எனவே அப்படி எல்லையற்று அருள் வியாபகத்தில் இருக்கக்கூடிய பெருமானை, பிறப்பும் இறப்பும் இல்லாத ஒரு பெருமானை, பெரும் சோதியை, அரும் சோதியை உள்ளபடியே இறைவன் எப்படி இருக்கிறான்? பரத்துல கோயில்ல திருமேனி வடிவத்தில் இருக்கிறான். ஆனா பரத்துல பெருமான் இப்படி இல்லை. பரத்துல பெருமான் எப்படி இருக்கிறான் என்பதை சொல்லுகிறார். அரும் சோதி, பெரும் சோதி என்று விளக்குகிறார். அரும்பெரும் சோதி. இங்க என்ன பொருள் இது? சோதி என்பது நமக்கு நன்கு தெரியும்.
ஒளி.
தீ எழுகின்ற பொழுது அதிலிருந்து அந்த முனைப்பகுதி, அதுதான் சோதின்னு பேர். ஒளி உடையது என்பது பொருள். இப்போ நெருப்பிலிருந்து அந்த சோதி வெளிப்படுகிறது, வெளிச்சமாக இருக்கிறது. கொண்டு கையை வச்சா சுடும். இப்ப பெருமாள் சுடக்கூடிய ஆளா இருந்தா நாம ஏன் அவங்ககிட்ட போகணும்? இப்ப திருவடி பேர் என்பது வேண்டாம்னு தானே சொல்லுவோம். இறைவனுடைய திருவடி வெளிச்சமாகவும் இருக்குது, வெப்பமாகவும் இருக்குதுன்னா யாராவது திருவடிக்கு போறது ஆசைப்படுவோமா? இந்த கோடை வெப்பத்தையே தாங்க முடியல, அது கடுமையான வெப்பமா இருந்தா என்ன ஆகும்? அதுதான் அருண் சோதிங்கிற. அருண் சோதி என்றால் வெளிச்சமா இருக்கும், ஆனா குளிர்ச்சியா இருக்கும். இதெல்லாம் நம்மளால விளங்கிக் கொள்ள, உலகத்தில் அப்படி ஒரு பொருள் கிடையாது. வெளிச்சமா இருக்கிறதெல்லாம் வெப்பமா இருக்கும், இது பௌதீகம். ஆனா இறைவன் பௌதீகம் அல்ல, அவன் அருளியல். அந்த அருளியல்ல வெளிச்சம் இருக்கும், ஆனா வெப்பம் இருக்காது. அதைத்தான் சொல்லுகிறார் அருண் சோதிங்கிற.
அது எங்க இருக்குது? பரத்தில முழுமையாக இருக்கிறது, பெரும் சோதி. இதுதான் இறைவனை பற்றி சைவம் சொல்லுகின்ற நுட்பமான செய்தி. நம்முடைய முன்னோர்கள் இப்படி இறைவனை கண்டிருக்கிறார்கள். மணிவாசகரும் கண்டிருக்கிறார். கண்ணால் யானும் கண்டனன் காண்க, சிவன் என தேரினன் காண்க, இன்னொரு இடத்துல சொல்வார். அவர் இறைவனை பார்த்திருக்கிறார். அதனால்தான் இவ்வளவு தெளிவாக சொல்கிறார். அரும்பெரும் சோதியை யாம் பாட, இந்த பெண்கள் சொல்லுகிறார்கள். ஆதியும் அந்தமும் இல்லாமல் அரும்பெரும் சோதியாக விளங்குகின்ற சிவபெருமானை நாங்கள் பாட கேட்டும் நீ என்ன செய்கிறாய்? வாழ் தடங்கண் மாதே. மாதுன்னா பெண்ணு. வாழ் தடங்கண், வாழ் என்றால் ஒளி, தடம் என்றால் பெருசு, கண்ணுன்னா கண். அப்போ கண்ணால ஒன்றை பார்க்கின்ற போது கண் எப்படி இருக்கும்? அகலமா இருக்கு, விரிந்து இருக்கும், ஒளியோடு இருக்கும். அப்பதான் பார்க்க முடியும். அப்ப சொல்றாரு, வாழ் தடங்கண் மாதே, அழகிய பெரிய ஒளி பொருந்திய கண்களை உடைய பெண்ணே, யாம் பாடக் கேட்டேயும் வளருதியோ. இந்த வளருதல் என்பது அருமையான சொல். இதெல்லாம் பழைய காலத்து வழக்கு. இதெல்லாம் வளருதல்ல தூங்குதல்னு அர்த்தம். என்ன காரணம் தெரியுமா? குழந்தை எப்ப வளரும்? தாவரங்கள் எப்ப வளரும்?
தூங்கும்போது.
இரவு நேரத்துல, பகல்ல கிடையாது. இப்ப குழந்தை வளரணும்னா நன்றாக தூங்கணும். குழந்தைலாம் எத்தனை மணி நேரம் தூங்குது? 24 மணி நேரத்துல ஏறக்குறைய 20 மணி நேரம் தூங்கும். குழந்தைய தூங்கணும். தூங்கினாதான் வளர்ச்சி வரும், இல்லைன்னா வளர்ச்சி வராது. அப்போ வளர்ச்சி அடைவதை என்ன சொல்றாரு? தூங்குவதை வளர்தல் என்று சொல்லினால் குறிக்கிறார். இதெல்லாம் பழைய வழக்கு. வளருதல்னா என்னத்தை வளர்றது? உடம்பு வளருது. உடம்பு எப்போ வளரும்? தூக்கத்துல வளரும். அப்ப இங்க என்ன பொருள்? வளருதியோ தூங்குகின்றாயான்னு அர்த்தம். இப்ப தூங்கிட்டு இருக்கிற பெண்ணிட்ட போய் பாடுனா அவன் விழித்து எழணும். ஏனெனில் தூங்கிக் கொண்டிருந்தாலும் ஒலி என்ன ஆகும்? காது வழியா உள்ள போகும். காது வழியா உள்ள போச்சுன்னா கண்ணு விழிக்கணும். அதுதான் இயற்கை. ஆனா இந்த பெண்ணு என்ன பண்றா? விழிக்க மாட்டேங்கிறா. பாட்டை கேட்கிறாளோ இல்லையோ தெரியாது, ஆனா தூங்கிட்டு தான் இருக்கு. அதனாலதான் கேட்கிறார்கள், யாம்பாட கேட்டேயும் வளருதியோ.
நாங்கள் இப்படி இறைவனை பற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறோமே, நீ காதல வாங்குகிறாயா இல்லையா, நீ இன்னமும் தூங்கிக் கொண்டிருக்கிறாயே என்று கேட்கிறார்கள். வன் செவியோ நின் செவிதான், நாங்கள் பாடுவது உன்னுடைய காதல் உள்ள போகலையே, அப்போ உன் காதல் இரும்பு காதா? அது தோல் காதா இருந்ததுன்னா உள்ள போக ஒலி, இரும்பு காதா இருந்தால் அவ்வளவு எளிதில் போகாது. எனவே வன் செவியோ நின் செவிதான் என்று அவர்கள் கேட்கிறார்கள். மாதேவன் வார்கடல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டு இன்னன் ஏதேனும் ஆகாள். அப்ப என்ன சொல்கிறார்னா, இறைவனுடைய புகழை வார் கழல் அப்படின்னா நீண்ட திருவடின்னு அர்த்தம். எதுக்காக நீளமான திருவடி? பரத்தில் இருக்கிற பெருமான் பூவுலகிற்கு வருகிறார். பரத்துக்கும் பூவுலத்துக்கும் எவ்வளவு தொலைவு, நம்மளால கணக்கிட்டெல்லாம் பார்க்க முடியாது. எனவே நீண்ட திருவடி என்று சொல்லி அந்த நீண்ட திரு வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே. உன்னுடைய வீட்டை மட்டும் இல்லை, நாங்க பாடுறது இந்த தெருமுழுக்க கேட்குது.